குலதெய்வ கோவிலில் மண் எடுக்கும் முறை. ஒருவருக்கு குலதெய்வ அருள் இல்லை என்றால் அவர் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் ஏற்படாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் மேலோங்கும். எந்தவித சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறாது. அதையும் மீறி நடைபெற்றாலும் அதில் ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகும். குழந்தைகள் பெற்றோர்களின் சொல்லை கேட்டு நடக்க மாட்டார்கள். இப்படி பல வகைகளில் குடும்பத்தில் எந்தவித மகிழ்ச்சியும் இல்லாத சூழ்நிலையே ஏற்படும். இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு குலதெய்வ கோவிலிலிருந்து மண்ணை எந்த முறையில் எடுத்து வந்து வீட்டில் வைத்து வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வத்தின் அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இப்படி குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டாலும் பலரின் வாழ்க்கையில் குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியாத சூழ்நிலை இருக்கும். இதற்கு ஜாதக ரீதியான காரணங்களும் இருக்கிறது. பௌர்ணமி தினத்தன்றுதான் குலதெய்வ கோவிலில் இருந்து பிடிமண்ணை எடுக்க வேண்டும். குலதெய்வத்திற்கு நேராக எந்த இடத்தில் மண் இருக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்து குலதெய்வத்தை மனதார வேண்டி குலதெய்வத்தின் பெயரை கூறி போற்றி என்று 9 முறை கூற வேண்டும். இப்படி கூறிவிட்டு கற்பூரம் முழுவதும் எரிந்து முடிந்தவுடன் அந்த கற்பூரம் ஏற்றி வைத்த மண்ணை எடுக்க வேண்டும். இந்த மண்ணை வீட்டில் இருக்கக்கூடிய திருமணமான சுமங்கலி பெண்கள் தான் எடுக்க வேண்டும். ஆண்கள் எடுத்தால் அதில் பலன் இருக்காது. அது மட்டுமல்லாமல் இந்த மண்ணை எடுத்து வரும் பொழுது பிளாஸ்டிக் கவரையோ மற்ற பொருட்களையோ வைத்து எடுக்கக்கூடாது. வீட்டிலேயே சுத்தமான ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதில் மஞ்சள் தடவி நன்றாக காய வைத்து எடுத்து செல்ல வேண்டும். அந்த துணியில்தான் இந்த மண்ணை எடுத்து வைக்க வேண்டும். இப்படி எடுத்த இந்த மண்ணை வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பூலத்தை வைத்து அதற்கு மேல் பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல்தான் இந்த மஞ்சள் துணியுடன் மண்ணை வைக்க வேண்டும். தினமும் நாம் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது இந்த மண்ணிற்கும் கற்பூர தீபதூப ஆராதனை காட்ட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளிலும் பௌர்ணமி அமாவாசை போன்ற தினங்களிலும் இந்த மண்ணிற்கு நம்மால் முயன்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். தட்டில் இருக்கும் பச்சரிசியை மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று புதிதாக மாற்றி வைக்க வேண்டும். பழைய அரிசியை எறும்புகள் இருக்கும் இடத்தில் போட்டுவிட வேண்டும். இந்த முறையில் குலதெய்வ மண்ணை எடுத்து வந்து பூஜை செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் குலதெய்வம் நம் வீட்டிற்கு வந்து நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நன்மைகளை தருவார்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். குலதெய்வ கோவிலில் இருந்து கொண்டு வரப்பட்ட இந்த ஒரு பொருள் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். உங்கள் குடும்பத்திற்கு தீராத துன்பங்களோ துயரங்களோ ஒருபோதும் வராது. இது தவிர மற்றொரு பரிகாரம் உண்டு. குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்து முடித்துவிட்டு குலதெய்வ கோவிலில் இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத் தலைவனின் கையால் ஒரு கைப்பிடி மண், குடும்பத் தலைவியின் கையால் ஒரு கைப்பிடி மண், இரண்டையும் எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியில் வைத்து முடிந்து கொள்ளுங்கள்.
இதை வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இதில் சிறிதளவு மஞ்சள் தூளை மட்டும் கலந்து கொள்ளுங்கள். ஒரு செப்பு தகட்டில் உங்களுடைய குலதெய்வத்தின் பேரை எழுதி அந்த செப்பு தகடை இந்த மண்ணோடு வைத்து மஞ்சள் துணியிலேயே முடிச்சு போட்டு கட்டி வீட்டில் பத்திரமான ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். யார் கைக்கும் படாமல் இந்த மண் உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். கொஞ்சம் உயரமாக வீட்டிற்கு உள்பக்கத்தில் ஆணி அடித்து அதில் இதை மாட்டி வைத்தால் கூட போதும். தினமும் விளக்கு ஏற்றும் பொழுதும் தூபம் போடும் பொழுதும் இந்த முடிச்சுக்கும் காண்பித்து விடுங்கள். வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது புதிய மண்ணை எடுத்து வரலாம். பழைய மண்ணை உங்களுடைய வீட்டிற்கு உள்ளேயே ஏதாவது ஒரு மண்பாங்கான இடத்தில் வைத்து விடுங்கள். இப்படி குலதெய்வ கோவிலில் இருந்து எடுக்கப்பட்ட மண்ணில் குலதெய்வமே குடியிருக்கும். உங்களுடைய முன்னோர்கள் காலடி தடம் பட்ட மண் அது. இனி உங்களுடைய அடுத்த சந்ததியினர் செல்லக்கூடிய இடம்தான் இது. அப்படிப்பட்ட பொக்கிஷமான அந்த ஒரு கைப்பிடி மண் உங்கள் வீட்டில் இருப்பது அந்த குலதெய்வமே உங்கள் வீட்டில் வாசம் செய்வதாக அர்த்தம். ரொம்பவும் தீர்க்க முடியாத பிரச்சனை வந்துவிட்டாலோ, குலதெய்வத்தை சென்று தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலோ இந்த முடிச்சை பிரித்து அதில் இருக்கும் மண்ணை கொஞ்சமாக எடுத்து நெற்றியில் இட்டுக்கொண்டு குலதெய்வத்தை மனதார அழைத்தாலே கஷ்டங்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் போகும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு சிறிய பரிகாரம்தான் இது. நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.